உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் நெல்லை பாலு. உறவுகளே, இருக்கன்குடி மாரியம்மன் கோவில் அதை சம்மந்தப்பட்டது தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது பன்னெண்டு காலங்களுக்கு முன்பு இருக்கன்குடி கிராமத்தில் வந்து தேவேந்திர குல மக்கள், அதாவது மல்லர் என்று சொல்லக்கூடிய தேவேந்திர குல வேளாளர் மக்கள் வந்து பெருவாரியாக வாழ்கிறாங்க. அதாவது முன்புலாம் வந்து தேவேந்திர குல வேளாளர் மக்கள் வாழக்கூடிய கிராமங்களில் வந்து அந்த ஒரு சில குடும்பங்கள் வந்து நிறைய எருவு மாடுகள் வந்து வளர்க்கக்கூடிய நடைமுறை இருந்துச்சு. நிறைய வீடுகளில் இப்போ நம்ம கிராமம் எடுத்துக்கிட்டோம்னா நம்ம ஊரில் எண்ணற்ற வீடுகளில் வந்து எருவு மாடு வளர்க்கக்கூடிய பழக்கங்கள் வந்து இருந்தது நடைமுறையாக பன்னெடுங்காலமாக இருந்தது. இப்போ வரைக்கும் நம்ம கிராமத்தில் இருக்குது. அதே மாதிரி இருக்கன்குடி கிராமத்துலேயே வந்து பன்னெடுங்காலங்களுக்கு முன்பு எருவு மாடு மேய்ச்சி அந்த ஒரு அந்த ஆறு சொல்கிறாங்க, வைப்பாறும் அர்ஜுனா நதி சொல்கிறாங்கள்ல, அந்த நதி இரண்டு நதிகளுக்கு இடையே வந்து ஆடு மாடுகளை வந்து அமர்த்தி அந்த பனை மரங்கள் நிறைந்த அந்த பகுதியில் வந்து மாடுகளை அமர்த்தி இரவு நேரத்தில் வந்து அங்கே மாடுகளை அமர்த்துவாங்க. இது வந்து காலையில் வந்து மல்லர் குல பெண்கள் வந்து சாணம் பொறுக்கிட்டு வந்து தன்னோட வயல்களுக்கு அந்த சாணம் உரமிடுவதற்காக ஒரு மொத்தமாக ஒரு இடத்திலிட்டு அதை மக்க செய்து வயல்களுக்கு உரமாக்குவதற்காக வந்து அந்த மல்லர் குல பெண்கள் அந்த சாணங்களை பொறுக்கி ஒன்று சேர்ப்பாங்க. இது காலங்காலமாக போய்கிட்டு இருக்கு போய்கிட்டு இருக்கு. அந்த ஆடி மாதம்னு சொல்லுவாங்கள்ல, ஆடி வெள்ளி வெள்ளிக்கிழமை அன்று ஒரு நான்கு ஐந்து தோழிகள் தன்னை மல்லர் குல பெண்கள் வந்து சாணம் புறக்க போகிறாங்க. சாணம் புறக்கி எல்லா எல்லா கூடையிலையும் சாணம் புறக்கி எல்லாருமே தூக்கிட்டாங்க. அங்கே சென்ற ஒரு பெண்மணி, மல்லர் குல பெண்மணியோடைய கூடையை வந்து தூக்க முடியலை தூக்க முடியல அவங்களும் நாலு பேர் சேர்ந்து தூக்கி தோழிகளோடு சேர்ந்து தூக்கி பார்த்துருக்காங்க. அப்பயும் தூக்க முடியல. பின்பு கூடையில் உள்ள சாணத்தை எல்லாம் கொட்டிட்டு கூடையை தூக்கி பார்த்துருக்காங்க. பழையபடியும் தூக்க முடியல. அப்போது அந்த பெண்மணி, மல்லர் குல பெண்மணிக்கு ஒரு அருள் அருள் வந்து அவங்க மேலே வருது, அருள் புரியுமாகுது. அப்போது அவங்க வந்து இந்த மாதிரி நான் இந்த இடத்துல தெய்வமாக இருக்கேன், சிலையாக இருக்கேன், என்னையை தோண்டி வழிபடுங்க அப்படின்னு சொல்லி அருள்வாக்கு சொல்லுது. அருள்வாக்கு சொன்னது பண்ணது ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து அந்த சிலையை வெளியே எடுத்து அதற்கப்புறம் வந்து அந்த இடத்த ஒரு பீடமாக்கி வழி வழி வழிபாடுகள் வந்து தொடர்ந்து செஞ்சுட்டு வராங்க அந்த கிராம மக்கள், தேவேந்திர குல வேளாளர் மக்கள். அப்புறம் வந்து கோயில் கட்டுறாங்க. எல்லாமே அதை அந்த இடங்களை பூரா பராமரித்து கோயில் கட்டி பெரிய அளவில் வந்து அந்த கோயில் பிரசித்தி பெறுது. பெரிய அளவில் வந்து இருக்கன்குடி மாரியம்மன் கோயில் பிரசித்தி பெற்று உலகெங்கும் புகழ்படக்கூடிய அளவுக்கு அந்த கோயில் புகழ்பெற்றது.
ஆனால் அப் அதுவரையிலும் அந்த கோயிலை பராமரித்தது, அந்த கோயிலை சீர்திருத்தியது, சீர் செம்மைப்படுத்தியது எல்லாமே வந்து தேவேந்திர குல வேளாளர் என்று சொல்லக்கூடாது. அதாவது மல்லரனும் தேவேந்திர குல வேளாளர் மக்கள் தான் அதை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்திருக்காங்க. இப்போது தற்சமயம் ஒரு அதாவது அந்த ஒரு கருணாகரன் என்கின்ற ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, சர்வேயர், அவர் வந்து ஒரு மிகப்பெரிய திருட்டுத்தனத்தை வந்து அங்கே பண்ணுறாரு. பண்ணுறாருன்னா இந்த கோயில் பெரிய அளவில் வந்து ஃபேமஸ் ஆயிடுச்சு. இந்த கோயிலை எப்படி நம்ம சொந்தங்களுக்குள்ளே வந்து அபகரிப்பு செய்யலாம் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால அந்த கோயிலுடைய வரைபடத்தை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் நினைக்கிறேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் அந்த கோயிலுக்கான வரைபடத்தை வந்து அழிச்சிட்டு அதுக்கு இவர் ஒரு வரைபடத்தை வந்து ஒரு மூன்று கிராமங்களுக்கு ஒரு உட்பட்டு அந்த பகுதிக்கு உட்பட்டு வர மாதிரி ஒரு வரைபடத்தை உண்டு பண்ணுறாரு. அதாவது திருட்டுத்தனம் பண்ணுறாரு சொல்லணும், திருட்டுத்தனம் பண்ணுறாரு. அப்போது அந்த திருட்டுத்தனத்தை அந்த அந்த வ வரைபடத்தை வச்சுக்கிட்டு இரண்டாயிரத்தி ஆமாம் இரண்டாயிரத்தி எட் இரண்டாயிரத்தி நாலுலேயோ அஞ்சுலேயோ வந்து நீதிமன்றத்துக்கு போகிறாங்க. இந்த சொல்கிறாங்களே நத்தத்துப்பட்டி கிராம மக்கள் வந்து கோயில் எங்களுக்கானது அப்படின்னு சொல்லி எங்கள் எங்களுடைய பஞ்சாயத்துக்கு உட்பட்டதுன்னு சொல்லி நீதிமன்றத்துக்கு போகிறாங்க. அதாவது சாத்தூர் நீதிமன்றத்துக்கு போகிறாங்க, சிவகாசி நீதிமன்றத்துக்கு போகிறாங்க, ஸ்ரீவில்லிபுத்தூர் நீதிமன்றத்துக்கு போகிறாங்க. இது இந்த நீதிமன்றங்கள் எல்லாமே அந்த அங்கே உள்ள நீதியரசர் என்ன செஞ்சாருன்னா காரி பொழிச்சுன்னு மூஞ்சில் துப்பி விட்டுறாரு. காரி மூஞ்சில் துப்பிடுறாரு. ஏன்டா இது இதெல்லாம் ஒரு இதாடா, இதுக்கு முன்னாடி எப்படி தான் இருந்துச்சு, இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுக்கு முன்னாடி இந்த கோயிலை வழிபட்டது யார், இந்த கோயிலை உருவாக்கியது யார் அப்படின்னு சொல்லி பல்வேறு கேள்விகளை வந்து அங்கே இருக்கக்கூடிய அந்த நீதிமன்ற மூன்று நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய நீதியரசர் கேள்வி எழுப்புறாங்க. தொண்ணூத்தஞ்சுக்கு முன்னாடி இந்த கோயில் இருந்த வரைபடம் வந்து வேணும் அப்படின்னு சொல்லி கேட்காங்க. இல்லை சார், அந்த மாதிரி ஒரு வரைபடம் இல்லை அப்படின்னு சொல்லி அங்கே நீதிமன்றத்தை வந்து இவங்க நீதிமன்றத்தை மிரட்டக்கூடிய அளவுக்கு பண்ணுறாங்க. அப்போது நீதியரசர் வந்து அவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த மனுக்களை பூரா கிழிச்சு எடுத்து காரி மூஞ்சில் தூக்கி போட்டு அனுப்பிச்சி விட்டார். பழையபடியும் இதையும் பழையபடி அதே மனு எடுத்துக்கிட்டு எங்கே போகிறாங்க அப்படின்னா மதுரை போகிறாங்க. மதுரை உயர்நீதிமன்ற கிளைக்கு போகிறாங்க. அங்கேயும் பல்வேறு கேள்விகளை வந்து நீதியரசர் அவர்கள் கேட்காங்க. கேட்டுட்டு கடைசியில் அவரும் என்ன செஞ்சார், காரி பொழிச்சுன்னு மூஞ்சில் தூக்கி விட்டுறாரு. இதுதான் நடந்த உண்மை. அதுக்கப்புறம் என்ன செஞ்சாங்கன்னா லோக்கலில் உள்ள அந்த ஒரு சில எப்படி சொல்லுது ஒரு சில திருட்டு கும்பல் இருக்காங்க, அரசியல் திருட்டு கும்பல் இருக்காங்க. அதாவது திராவிடம்னாலே திருட்டு கும்பல் தானே. அந்த திருட்டு கும்பலை சேர்ந்த அரசியல்வாதிகள் என்ன செய்தாங்க, மாவட்ட ஆட்சியரை கையில் வச்சுக்கிட்டு அவரோட அதிகாரத்தை வச்சு ஒரு ஒரு அவங்களுக்குன்னு ஒரு இதை ஒன்று ரெடி பண்ணாங்க. ரெடி பண்ணி தான் அந்த கோயில் வந்து நத்தத்துப்பட்டிக்கும் வந்து பூர்வீகம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது வந்து நத்தத்துப்பட்டி மறவர்கள் பன்னெடுங்காலமாக சம்பளத்திற்கு பல்லாக்கு தூக்க சென்றதுக்கான ஆதாரங்கள் எல்லாமே வந்து தேவேந்திர குல வேளாளர் மக்கள்கிட்ட இருக்குது. இவங்க சம்பளம் வாங்கினது ஒரு ஆளுக்கு எவ்வளோ சம்பளங்கிற முறைக்கொண்டு கரெக்டாக நோட்டு படி வச்சுருக்காங்க. சரிங்களா? அது இங்கே ஏமாத்துறதுக்கோ வைக்கிறதுக்கோ எதுக்கும் கிடையாது. உண்மையின் வழி தான் பேசணும், அதுதான் வந்து நிலைக்கும். சும்மா வந்து பொய் பொய்யா உருட்டிட்டு அலைஞ்சா அது வேலைக்கு ஆகாது. அதனால் அது எல்லாமே பக்காவாக வச்சுருக்காங்க. இவங்க வந்து சம்பளத்துக்கு போய் பல்லாக்கு தூக்குனது எல்லாமே வந்து ப்ராப்பராக அந்த மக்கள் வந்து அங்கே இருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளர் மக்கள் வந்து வச்சுருக்காங்க. இப்படி போய்கிட்டு இருக்கப்போ லோக்கல் அரசியல்வாதிகளை வச்சு அந்த கோயிலை அபகரிக்கிறதுக்கான வேலைகள் பார்த்துட்டு இருக்காங்க. நீதிமன்றங்களில் எல்லா நீதிமன்றமுமே வந்து காரி மூஞ்சில் தூக்கி போட்டுருச்சு. அதே போல் நீதிமன்றம் என்ன சொல்லுச்சு அப்படின்னா, அங்கே உள்ள மாவட்ட ஆட்சியருக்கு உடனடியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுக்கு முன்னாடி இந்த வரைபடத்தை வந்து சீராக அளவு செய்து எனக்கு நீதிமன்றத்தில் வந்து சரண்டர் பண்ணுன்னு சொல்லி ஒரு ஆறு எட்டு மாதங்களுக்கு முன்பு நீதியரசர் ஒருத்தர் ஆணையிடுறார். ஆனால் அங்கே உள்ள மாவட்ட ஆட்சியரும் அங்கே உள்ள அந்த லோக்கலில் உள்ள அரசியல்வாதிகளும் வந்து அந்த நீதிமன்றத்துடைய தீர்ப்பை கூட மதிக்காமல் நீதிமன்றத்திற்கு புறம்பாக சட்டத்திற்கு புறம்பாக செயல்படுறாங்க. ஆனால் இந்த நீதியரசர்கள் அதை கண்டுக்கிறல. ஸோ இது இந்த ஒரு சாதாரண ஒரு இது கூட தெரியாமல் ஒரு சில பரட்டைகள், தற்கூரின்னு சொல்லுவாங்கள்ல, தற்கூரிகள் வந்து இது கூட தெரியாமல் பேசுகிறான். அந்த கோயிலை உருவாக்குனது மல்லர்கள், அந்த கோயிலை கட்டி வழி வழிபாடு செய்தது மல்லர்கள், பராமரித்து பண்படுத்தி வந்தவர்கள் மல்லர்கள். அந்த ஏரியா அந்த அந்த பகுதியில் இருக்கக்கூடிய எண்ணற்ற கிராம மக்கள் வந்து தேவேந்திர குல வேளாளர் மக்கள். அதை நல்லா புரிஞ்சுக்கிறோம் முதல்ல. அதனால் மறவர் சமூக உறவுகள் ஒரு சில, அதாவது கொஞ்சம் கூட படிப்பறிவு இல்லாத ஒரு தற்குறிகளுடைய வார்த்தைகளை கேட்டுக்கிட்டு நீங்கள் தவறான வழிகளுக்கு போயிடக்கூடாது. நீதியின் நீதியின் பக்கம் செல்லுங்க, அதை கோர்ட்டை நாடுங்க, கோர்ட்டை வச்சு இது பண்ணுங்க, அது உண்மை. ஆனால் ஒரு சில தற்கூரிகள் இந்த ப ஒரு பரட்டெல்லாம் பேசுகிறான் அவன்லாம் ஓ எனக்கு தெரியும். நான் ஏன்னா எப்படி சொல்கிறது இல்லை, மிகப்பெரிய களவாணி பேய் அவன். அவன் மேலே திருட்டு வழக்கு ஏகப்பட்ட திருட்டு நாலு ஐந்து திருட்டு வழக்குகள் இருக்குது. அவனெல்லாம் வந்து நீங்கள் தலைவனாக எடுத்துக்கிட்டு செயல்படுறீங்க. தயவு செஞ்சு மறவர் சமூக உறவுகள் எண்ணற்ற தலைவர்கள் இருக்காங்க. அண்ணன் மூர்த்தி இருக்கார், திருமாறன் அண்ணன் இருக்கார், மகாராஜன் இருக்கார். இந்த மாதிரி ஒரு நல்ல தலைவரோட பயணிக்கிறது கற்றுக்குங்க. நேர்மையின் வழி செல்வதற்கான வழிவகையை செய்யுங்களை விட்டுட்டு தவறான அவர்களோட பயணித்து உங்களுடைய வாழ்க்கையை வந்து சீரழிச்சுதாங்க. ஏன்னா உங்களை பெற்று ஆளாக்குவதற்கு, படிப்பறிவு பெற செய்வதற்கு உங்களுடைய குடும்பத்தை சார்ந்த பெற்றோர்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்கிறது என்னை போல தான் உங்களுடைய தாயும் தகப்பனும். நான் வளர்ந்து அதிகாரம் பெறுவதற்கு என்ன அளவுல கஷ்டப்பட்டிருக்கனோ அதே மாதிரி தான் உங்களுடைய பெற்றோர்களும் வந்து கஷ்டப்பட்டிருப்பாங்க. அதனால் உங்களுடைய பெற்றோர்களின் வார்த்தைகளை செவிமடுத்தி அவர்களுக்கு நல்ல பிள்ளைகளாக வாழ்ந்து உங்களுடைய சமூகத்திற்கும் உங்களுடைய அனைத்துக்குமே வந்து நல்ல பேர்களை தேடி கொடுங்க. இவர் மாதிரி தவறான ஆட்களோட பயணித்து உங்களோட வாழ்க்கையை சீரழிச்சிட்டாங்கன்னு சொல்லி மிக தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். மேலும் அவர் சொன்னார், அதாவது புதிய தமிழகம் என்பது ஒரு அறிக்கை வழியோ வாய் வழியிலையோ பேசிட்டு போகக்கூடிய ஒரு இயக்கமோ கட்சி கிடையாது. மிகப்பெரிய, அதாவது இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் வந்து உற்று நோக்கக்கூடிய ம மிகப்பெரிய, அப்படி எப்படி சொல்கிறதுனா வெள்ளை அறிக்கை வேந்தன் என்று அழைக்கப்பட்டவர் வந்து மருத்துவர் ஐயா அவர்கள். அதனால் தயவு செஞ்சு உன்னோட உங்களுடைய போக்குகளை வந்து திருத்திக்கிறணும். இல்லைன்னா முறையாக வந்து திருத்தப்படுவீர்கள். அதை முதல்ல நல்லா புரிஞ்சுங்க. ஏன்னா நாங்கள் சட்டத்தை நாடிட்டோம் அப்படின்னா அங்கே உங்களுக்கு உங்கள் வேலை முடியுது. அதனால் திருட்டு வேலையை தயவு செஞ்சு நிறுத்துங்க. அங்கே உண்மையான வரலாறு என்ன, அந்த கோயிலோட உண்மையான வரலாறு என்ன என்பதை வந்து அறிந்து மறவர் சமூக மக்களும் செயல்படுங்க அப்படிங்கிறத கேட்டுக்கிட்டு மேலும் ஒரு நல்ல ஒரு காணொலியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நெல்லை பாலு. நன்றி, வணக்கம் உறவுகளே.